இது வந்து அவரி இலை. இந்த அவரி இலை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சிக்கலாம். இந்த க டையெல்லாம் அடிக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த டை அடிக்காமல் இந்த தலையை வந்து நம்ம அரைச்சி தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாக்கா உடம்புக்கும் நல்லது, நமக்கு முடியும் நமக்கு கண்ணங்கரேர்னு ஆகிடும். இந்த பழம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, கீழாநெல்லி பழம் இருக்கிற மாதிரியே கீழாநெல்லி கீரைக்கு பின்பக்கமாக அந்த கீழாநெல்லி காய் காய்க்கிற மாதிரியே இதில் வந்து பின்பக்கமாக தான் அந்த அவரி செடியில் இருக்கும். இந்த பழம் வந்து கையில் நசுக்கணும் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லா இங்கி கலரில் இருக்கும். காஞ்சதுன்னா கண்ணங்கரேர்னு ஆகிடும். பாருங்கள், மொட்டு பூ எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நான் பொறுமையாக நிதானமாகவே காட்டுறேன். இந்த மொட்டும் பூவையும் இப்படி தான் இருக்கும். பழம் வந்து கண்ணங்கரேர்னு இருக்கும், நாவப்பழம் மாதிரி. இது கையில் நான் கசக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு இங்கி கலரில் நமக்கு கிடைக்கும். காஞ்சது அப்படின்னாக்கா நமக்கு கண்ணங்கரேர்னு ஆகிடும். இது வந்து நமக்கு இலை நர முடியெல்லாம் கூட நமக்கு வராது. நமக்கு வயசானதுக்கப்புறம் கூட டை அடிக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த டையெல்லாம் கூட அடிக்க தேவையில்லை. இதில் இந்த இலையை நம்ம தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாக்கா பொடி பண்ணி நமக்கு கிடைக்கும்போது நம்ம பொடி பண்ணி கூட நிறையா வச்சுக்கலாம். காய வச்சு காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தலைக்கு குளிக்கும் போதெல்லாம் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா பச்சை இலையை கூட நம்ம அரைச்சி த தேய்ச்சி குளிச்சிக்கலாம். தேய்க்கும் போது ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நமக்கு தலையில் ஊறணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.